அம்மா,
வேண்டாமே.
மருமகள் கொடுத்துட்ட பார்சல்.
ம், தூக்கமே வந்துருச்சு.
ஆ.
காயத்ரிங்காட்டிக்கு இப்படி சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்ருக்குறா. நான் இப்படி வீட்டில் செய்யறமா.
பாருங்க, சாஃப்டான சப்பாத்தி, அப்புறம் குருமா வச்சிருக்கிற. அப்படி கடையில் வைக்கிற மாதிரியே குருமா இருக்குதுல்ல.
கடையில் வைக்கிற மாதிரி குருமா எப்படி செஞ்சு கொடுத்துட்ருக்குறா. நாம ரெடிமேட் வாங்குறோம்.
நான் ரெடிமேடு வாங்கி செய்வேன். அது எப்போவாவது ஒரு டைம் குழந்தைங்க கேட்டால் செய்வேன். மற்றபடி வீட்டில் செய்யற சரித்திரமே கிடையாது. ஏன்னா
சரித்திரமே இல்லை. கோதுமை வாங்கி வந்து இப்படி செய்ய கோதுமையே கிடக்குது, ஆனால் செய்யறதே இல்லை.
முன்னாடியெல்லாம் வேணால் இவங்க அப்பா உருட்டி தருவா, அப்படி செய்வேன். எப்போயாவது அடிக்கடி கொஞ்சம் செய்வேன். இப்போ என்னென்ன அதெல்லாம் சுத்தமாக செய்யறதில்ல.
கோதுமை 2-3 கிலோ இருக்குது. இளவரசனையாச்சும் காய போட்டு வைக்க சொல்லணும். அது பூச்சியே பிடிச்சிருச்சு. மத்தியானம் சாம்பாரும் ரசம் சூப்பராக இருந்துச்சு.
ம்.
சாப்பாடு தான் கொஞ்சமாக இருந்துச்சா, அதனால சரி கொஞ்சம்
ம். மத்தியானம் சாம்பார் ரசம் இவங்க அப்பாட்ட சக்திக்கிட்டு கொடுத்துட்ருந்தா.
சூப்பராக இருந்துச்சு அந்த சாம்பார் ரசமும்.
அது உள்ளே வச்சிருக்கிற, சாப்பிடு.
அதுவும் இப்போ கொஞ்சம் வேலை மிச்சம். காயத்ரி இங்க வரங்காட்டி மத்தியானம் சாம்பார் ரசம் கொடுத்துட்டாச்சு.
அங்கே போயிட்டு மத்தியானம் சாம்பார் ரசம் கொடுத்துட்டு இப்போ நைட்டு அங்கேயே செஞ்சு நாங்களும் சாப்பிட்டு சப்பாத்தி பேக் பண்ணிட்டு வந்துட்டோம். இதே பெரியம்மா வீடு அங்கெல்லாம் போயிருந்தா தூரமாகவும் இருக்குது, வர முடியாது. இது பக்கமாக இவங்க இருந்தனால நாங்கள் போயிட்டு ஜாலியாக
குஞ்சு ஆதித்தங்கமையில் என்ன பண்ணுச்சு?
அது விளையாடிட்டு ஒரே ஆட்டங்கள் பாட்டங்கள்.
கம்மல் விளையாடிக்குதா?
ம்.
ம்.
விளையாடிட்டு தான் இருக்குது. அப்புறம் ஒரு ஆள் பார்த்துட்டே இருக்கணும்ல தகுந்து வழகுனாவே. உனக்கு வேலை என்ன சுகாஸ்? அந்த காந்தத்தை வச்சு எல்லாம் எடுத்துட்டு.
தவுந்துட்டு மண்ணுக்குள்ள போற போகுது. மிளகாயெல்லாம் கரையேனே போச்சு, அப்படி தவுந்து கிடக்குது.
அது குழந்தைங்கன்னா அப்படித்தான் ஆகுது.
ஒரு காசு கூட கிடைக்கல.
காசு இல்லை இல்லை சாமி. நல்லா இருக்குதுங்க நண்பர்களே.
இப்போ சுகாஸ்க்கு அப்படியே அந்த காந்தத்தில் ஓட்டுனதெல்லாம் காட்டணும் வீடியோவில். அதுக்கு தான் இங்கே எடுத்துட்டு வந்து வச்சு படம் போட்டுக்கிறேன். அதெல்லாம் வேண்டாம். இத்து போன கம்பி இரும்பு இருக்குது. பெருசு பெருசு மட்டும்தான் நாம் எடுத்துக்கணும்.
துருப்பேறி போது கையில கம்முனு.
பெரிய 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 பொருள் தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி
கையிலெல்லாம் துருவேறிடுமா?
கையில துருப்பு இது பண்ணிட்டு இருக்காத, கம்முனு.
ஏரிக்கு கம்பியெல்லாம்
கம்மியில
சின்ன சின்ன கம்பிங்க ஏறிக்கு, கம்முனு.
துகள்.
ஆணி இதெல்லாம். சரி சாப்பிடு. ஆ ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கு
ம், வாங்க நண்பர்களே. சப்பாத்தியுமே சூப்பரா இருக்குதுங்க, குழம்பும்.
ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க இதெல்லாம். சிக்கன் மட்டன் இதுதான் சாப்பிடுவாங்க நண்பர்கள்.
ஆமாங்க நண்பர்களே, ஒரு சிலர் சாப்பிடுவாங்க நைட்ல. அப்புறம் இளவரசனும் காயத்ரியும் பெருமாநல்லூர் சாமிக்கு மாலை போட்டுருக்குறாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பாய்.